ஹரி ஓம் நமோ நாராயணாய. திருமங்கையாழ்வார் பாசுரம். இப்பாசுரங்களை பெரிய திருமொழி என்று சொல்லுவார்கள். முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின் அதற்கு விளக்கம் சொல்லிவிட்டு அதன் பின் ஆனந்தமாக பாடலாம். பெரிய திருமொழி பாசுரத்தில் முதல் பாசுரம். திருமங்கையாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன். கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன். ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன். நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இதற்கு விளக்கம்: கடந்த காலங்களில் நான் மிகவும் துன்பமடைந்தேன். இதனால் பெரிதும் மனம் வருந்தினேன். பெரிய துன்பத்தை தரும் உலகத்தில் பிறந்தேன். சிற்றின்பத்தை தரும் இளம் பெண்களுடன் கூடினேன். அவர்கள் பால் பெறுகின்ற கலவி இன்பத்திற்காக அவர்கள் பின்னாலேயே ஓடினேன். இவ்வாறு பல வழியிலும் துன்புற்று ஓடித் திரியும் பொழுது உய்வு பெறுவதற்கு உரிய பொருள் எது என்று கண்டுகொண்டேன். அதன் நன்மை தீமைகளை ஆராயும் உணர்வினை எம்பெருமான் திருவருளால் பெற்றேன். இவ்வாறு பலகாலும் ஆராய்ந்த பொழுது நான் கண்டுகொண்டேன். எது தெரியுமா? அதுதான் நாராயணா என்னும் நாமம். திருமங்கையாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி. இனி நாம் ஆனந்தமாக பாடுவோம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் நாமம், அது நாராயணா என்னும் நாமம். திருமங்கையாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி.